வணக்கம் தலைவா. நம்ம ஊர்ல ஒரு கிலோ அரிசி நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குவீங்க? ஆனா ஜப்பான்ல ஒரு கிலோ அரிசி ஆயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபாங்க. ஒரு கிலோ அரிசி பதினஞ்சாயிரம் ரூபா. அப்படி என்ன அந்த அரிசியில இருக்கு? அந்த அரிசி ஜப்பான்ல மட்டும் விற்கிறது கிடையாதுங்க, உலகம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வித்துக்கிட்டு இருக்காங்களாம். உலகத்திலே வந்து ஆரோக்கியமான அரிசியும் இந்த உலகத்திலே காஸ்ட்லியஸ்ட் அரிசியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு அரிசி தான் இருக்கு. இது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக அந்த ஒரு வீடியோல பார்க்க. சின் மெமாய், சின் மெமாயின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி வந்து பாத்தீங்கன்னா டோயோ அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா, டோயோ டோயோன்னு சொல்லிட்டு ஒரு ஜப்பான் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. இந்த அரிசியில வந்து ஒரு ரெண்டு வகை வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று ஒயிட் கலர். ப்ரௌன் கலரை பொறுத்தளவு டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்காதான், ஆனா ஈஸியா டைஜஷன், அதாவது செமிச்சிரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. ஒயிட் கலரை பொறுத்தளவு அதுவும் ஆரோக்கியமான அரிசி தான், பட் என்னன்னா சுவை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது இனிப்பு கலந்து, அதாவது பட்டர் டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் கலர் அரிசியில வந்து பாத்தீங்கன்னா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க நார்மலா நம்ம ஊர்லலாம் அரிசி வாங்குனீங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து நீங்க கழுவுனாத்தே வந்து பாத்தீங்கன்னா சமைக்கவே முடியும், ஏன்னா அவ்வளவு கெமிக்கல். ஆனா இந்த அரிசியை வந்து நீங்க வாங்கினோடனே வந்து கழுவலாம் வந்து தேவையில்ல, அப்படியே நீங்க சாப்பாடு போட்டு செய்ய ஆரம்பிச்சலாம், இது ஈஸியா சமைச்சிடலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஜப்பான்ல வந்து டோயோ நிறுவனம் மட்டும்தான் இந்த அரிசியை வந்து உருவாக்கணும்னு சொல்லிட்டு காப்புரிமை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி வச்சிருக்காங்க. வேற எந்த நிறுவனமும் வேற எந்த கம்பெனியும் வந்து இந்த ஒரு அரிசியை வந்து உருவாக்கவே முடியாது. மற்ற அரிசிகளை காட்டிலும் இந்த அரிசியில வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு புள்ளி எட்டு மடங்கு ஒண்ணு புள்ளி எட்டு மடங்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைபர் இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏழு மடங்கு வைட்டமின் பி சத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசியில வந்து இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து உலக நாடுகள் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விற்கிறாங்க. பணக்காரர்கள் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அதை வாங்கி சாப்பிட்றாங்களா. சரி, இந்த அரிசி போல ரேட்டு ஆகிறதுக்கு என்ன, இதுக்கு ஒரு வரலாறு ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது ஒரே ஒரு வரலாறு தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தர், அதாவது சர்க்கரை வியாதி உள்ளவர், ஓகேவா, அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பத்து வருஷமா இந்த அரிசி வாங்கி சாப்பிட்டு வந்துகிட்டே இருந்திருக்காரு. லாஸ்ட் பார்த்தா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சர்க்கரை வியாதியே இல்லவே இல்லையா. இப்ப சர்க்கரை வியாதியே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து இன்னமும் வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த அரிசியில வந்து சத்துக்கள் வந்து அதிகமா இருக்கு அப்படின்றனால மட்டுமே இந்த அரிசியோட ரேட் வந்து கூட இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க, மற்ற அரிசியை காட்டிலும்.